பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுகரங்க மகா தேசிகாய நம.
மாறுமுக தேசிகாய நம.
மாறுமுகரங்க மகா சத்குருவே நம.
மாறுமுக சர்க்குருவே நம.
மாறுமுகரங்க மகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம.
மாறுமுக ஜோதி நம. ஓம் சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரும் வாழ்க.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அனைவருக்கும் கிடைக்கும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மாத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பழஞ்சல் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
பழஞ்சல் தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும். பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுட்டு தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும்.
அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
அவருக்கெல்லாம் நல்ல நீண்ட நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள்புரிய வேண்டுகிறேன். 4-9-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பொரியல், விதைகொத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு தேவ்கர் சொல்யூஷன் நிர்வாகத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள். உயர் திரு தேவ்கர் சொல்யூஷன் நிர்வாகத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள், தென்காசி, சென்னை மற்றும் மூலைக்கரைப்பட்டி, திருநெல்வேலி மற்றும் USA மற்றும் சர்மா மகேஷ் தம்பதியர்களின் 9வது வருட திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். வாழ்த்துபவர்கள் அவர்கள் குழந்தை வேதிகா விக்ரம் சர்மா, பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள். சர்மா மகேஷ் தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா குடும்பத்தார்கள். இன்று சர்மா மகேஷ் தம்பதியர்களின் 9வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் ஆர் லாவண்யா குமாரி, ஆர் கீர்த்திவாசன் பிறந்த நாள் அவர்கள் குடும்பத்தார்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். காதிர் நகர் மற்றும் பாபநாசம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் கடந்த 11 வருஷமா நடக்கும் இந்த அன்னதானம். தினமும் ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளி கூட இருக்கிறவங்களுக்காக தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு தேவ்கர் சொல்யூஷன் நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், ஊழியர்கள், சென்னை USA மற்றும் திருநெல்வேலி தென்காசி. தேவ்கர் சொல்யூஷன் நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு சர்மா மகேஷ் தம்பதியர்கள், குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா, பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள் இன்று தம்பதியர்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். 9வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு லாவண்யா குமாரி ஆளி கீர்த்திவாசன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லாவண்யா குமாரி அம்மா மற்றும் கீர்த்திவாசன் அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் வேண்டுகிறோம். காதிர் நகர் மற்றும் பாபநாசம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மனைக்கொண்டாடி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கடந்த 11 வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமஹ.
வாங்கிக்கிடுங்க. பச்சடி இருக்கு, துவையல் இருக்கு, வந்து வாங்கிக்கிடுங்க. பச்சடி துவையல் மூலிகை கஞ்சி இருக்கு.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்குள்ள இடைஞ்சல் பண்ணுவீங்க. வரிசைக்கு போனா வர தெரியாதா? ஆரம்பிச்சது இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்குள்ள வரிசையில வர மாட்டேன்னா எவ்வளவு பேர் நிக்காங்கல்ல.
கால் பாப்பா.